ஆயுத பூஜை விடுமுறையொட்டி சென்னை கோவை இடையே வாராந்திர சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 28ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 5 மற்றும் 12 ஆகிய 3 ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இரவு 11:30 மணிக்கு கோவையில் இருந்து புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை 8:30 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல வரும் 29ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 6 மற்றும் 13 என திங்கட்கிழமைகளில் மட்டும் சென்னை சென்ட்ரலில் இருந்து காலை 10:15 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மாலை 6:35 கோவையை சென்றடையும் என கூறப்படுகிறது. இந்த சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம், காட்பாடி, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோவை செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு புதன்கிழமை காலை 8 மணிக்கு தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வாரத்தில் 4 நாட்கள் தொகுதியில் இருந்து பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் போன்ற முகாம்களில் கலந்து கொண்டு மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினார். குறிப்பாக தகுதியுள்ள மகளிர் அனைவருக்கும் உரிமைத் தொகை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாரத்தில் 4 நாட்கள் தொகுதியில் தங்கி மக்கள் பணியாற்ற வேண்டும் என்றும் 15 நாட்களுக்கு ஒருமுறை இதுகுறித்த அறிக்கையை தனக்கு அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். அத்துடன் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர்களின் வெற்றிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி 26(1) கீழ் சட்டமன்றத்தினுடைய அடுத்த கூட்டமானது வருகிற அக்டோபர் மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் உள்ள பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் அடுத்த கூட்டத்தின் தேதியை சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார். அக்டோபர் 14ஆம் தேதி காலை சட்டப்பேரவை கூடும் நிலையில் கடைசியாக சபை ஒத்திவைக்கப்பட்ட நாள் முதல் மறைந்த முக்கிய பிரமுகர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று அப்பாவு தெரிவித்தார்.
வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டி.கே. அமுல் கந்தசாமி அவர்களுடைய மறைவு குறித்தும் சில முக்கிய பிரமுகர்களுடைய மறைவு குறித்தும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும்.
தொடர்ந்து 2025-26 ஆண்டிற்கான கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் சட்டமன்றத்தில் அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்றார்.
அக்டோபர் மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னால் ஒரு தேதி குறிப்பிட்டு அந்த தேதியில் அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று எத்தனை நாட்கள் சட்டமன்ற கூட்டம் நடைபெறும் என்பதை முடிவு செய்வார்.
இந்தியாவிலேயே அரசியல் செய்யும் ஒரே சபாநாயகர் என அண்ணாமலை விமர்சித்தது குறித்து பேசிய அப்பாவு, தேர்தலில் வெற்றி பெற்றுதானே MLA ஆனேன் என்று பதிலளித்தார்.
அடுத்த ஆண்டில் அதிமுக ஆட்சி அமைந்ததும் நீலகிரி மாவட்டத்திற்கு செல்வதற்கான இ-பாஸ் சேவை ரத்து செய்யப்படும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் காங்கிரஸ் சமபங்கு கோருவதால் விரைவில் திமுக கூட்டணி காலியாகும் என்றார்.
நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் பேசுறாரு, இன்றைக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார். மொத்தம் 214 சீட் இருக்குது. அதுல காங்கிரசுக்கு 117 இடம் வேணும்னு அவர் பேசுறார். அதோட ஆட்சியில பங்கு வேணும்ட்டார். அங்க கூட்டணிக்குள்ள விரசல் ஏற்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது. திமுக கூடாரம் காலியாக போகுது.
அதிமுக ஆட்சி அமைந்ததும் நீலகிரியில் இ-பாஸ் நடைமுறை சட்ட நடவடிக்கை மூலம் ரத்து செய்யப்படும் என்றார்.
மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மேல்முறையீடு செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாக மூத்த வழக்கறிஞரை வைத்து உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இங்கே வாகனங்கள் தங்குதல் இல்லாமல் ஊட்டிக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு அதிமுக அரசு அமைந்தவுடன் முயற்சி மேற்கொள்ளப்படும்.
திமுக ஆட்சியில் நடந்த டாஸ்மாக் ஊழல் குறித்து விசாரணை நடத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இபிஎஸ் கூறினார்.
அதிமுக தலைமை அலுவலகம் சென்னையில் தான் உள்ளதாகவும் சந்தேகம் இருந்தால் நேரில் வந்து பார்க்கும்படியும் இபிஎஸ் அழைப்பு விடுத்த நிலையில் அதிமுக அலுவலகத்தின் அதிகாரம் டெல்லியில் தான் உள்ளதாக திமுக எம்பி கனிமொழி பதிலளித்துள்ளார்.
அதிமுக அலுவலகத்தையே டெல்லிக்கு மாத்திட்டாங்க. இப்ப அதிமுக அலுவலகம் எங்கன்னு கேட்டீங்கன்னா திரு அமித்ஷா அவர்களுடைய வீடு தான் அதிமுகவுடைய தலைமை அலுவலகம்.
திரு கனிமொழி அவர்களே, அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் இருக்கின்றது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வந்து பார்த்து விட்டு செல்லலாம்.
கட்டடம் அங்கதான் இருக்கு, தெளிவா தெரியும். கட்டளைகள் பிறப்பது டெல்லியில் இருந்து என்பதை நீங்களும் மறுக்க முடியாது, நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க என்னதான் கர்ச்சீஃப் வச்சு முகத்தை மறைச்சு தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தாலும் நீங்கள் என்று தெளிவா தெரியுது.
நாமக்கல்லில் முட்டைக்கோழி பண்ணையாளர்கள் சம்மேளன தலைவரும் கோழி முட்டை உற்பத்தி நிறுவன உரிமையாளருமான வாங்கிலி சுப்பிரமணியன் வீட்டில் வருமான வரித்துறையினர் விடிய விடிய சோதனையில் ஈடுபட்ட நிலையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாமக்கல்லைச் சேர்ந்த வாங்கிலி சுப்பிரமணி வாங்கல் என்ற பெயரில் கோழி முட்டை உற்பத்தி மற்றும் கோழி குஞ்சு பொரிக்கும் நிறுவனம் நடத்தி வருகிறார். மேலும் முட்டைக்கோழி மார்க்கெட்டிங் சொசைட்டி என்ற சங்கத்தை ஆரம்பித்து அதன் தலைவராகவும் பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் வாங்கிலி சுப்பிரமணி தனது தொழிலில் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக எழுந்த புகாரை தொடர்ந்து அவருக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கோவையில் இருந்து வந்த 10 அதிகாரிகள் வாங்கிலி சுப்பிரமணியின் வீடு, அலுவலகம், நிதி நிறுவனம் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தி வருகின்றனர். விடிய விடிய சோதனை தொடர்ந்த நிலையில் இன்றும் நீடிக்கும் என்று கூறப்படுகிறது. இதில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பிரபல சுகுணா ஃபுட்ஸ் நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களில் உள்ள இந்நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களிலும் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, ஸ்ரீனிவாசனே நமோ நமோ.
திருப்பதி திருமலையில் பிரம்மோற்சவ விழா இன்று தொடங்கவுள்ள நிலையில் அதற்கு முன்னோட்டமாக அங்குரார்ப்பண நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ விழா கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான விழா கொடியேற்றத்துடன் இன்று மாலை தொடங்கி 9 நாட்களுக்கு நடைபெறும். இந்நிலையில் பிரம்மோற்சவத்தின் பூர்வாங்க நிகழ்ச்சியான அங்குரார்ப்பணம் நேற்று நடைபெற்றது. இதன்படி கோவிலில் இருந்து எழுந்தருளிய ஏழுமலையானின் சேனாதிபதி 4 மாட வீதிகளில் ஊர்வலமாக வந்து பிரம்மோற்சவத்தை சிறப்பாக நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் சரியாக செய்து முடிக்கப்பட்டுள்ளதா என்று சம்பிரதாய ரீதியாக ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து புற்றுமண்ணை சேகரித்து வந்து அதில் நவதானியங்களை முளைப்பாரியிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேலம் ஏற்காட்டில் கனமழை பெய்ததால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. நேற்று காலை முதல் ஏற்காடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. வாகன ஓட்டிகள் சிரமத்துடன் தங்களது வாகனங்களை இயக்கிச் சென்றனர். மேலும் மக்கள் வீடுகளிலேயே முடங்கும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே 12 பேரை தாக்கிக் கொன்று மக்களை அச்சுறுத்தி வந்த ராதாகிருஷ்ணன் என்ற யானையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். ஆக்ரோஷமான ஆட்கொள்ளி யானையான இதனை பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி வனத்துறையினர் களமிறங்கினர். கும்கி யானைகள், ட்ரோன் கேமராக்கள் உதவியுடன் யானையை பிடிக்க திட்டமிட்டனர். இந்நிலையில் தொடர்ந்து போக்கு காட்டி வந்த யானைக்கு நேற்று மருத்துவர்கள் மயக்க ஊசி செலுத்தினர். யானை அரை மயக்கத்தில் இருப்பதை உறுதி செய்த வனத்துறையினர் அதன் கால்களில் கயிறுகளை கட்டி லாரியில் ஏற்றும் பணியில் ஈடுபட்டனர். அதன்படி பள்ளம் தோண்டப்பட்டு அதற்குள் லாரி சென்ற பிறகு கும்கி யானைகள் உதவியுடன் மரக்கூண்டு லாரியில் ராதாகிருஷ்ணன் யானை ஏற்றப்பட்டது. பிடிபட்ட ராதாகிருஷ்ணன் யானை முதுமலையில் உள்ள முகாமில் 21 நாட்கள் அடைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் வைக்கப்படும். யானை தனது ஆக்ரோஷமான மனநிலையிலிருந்து குணமடைந்து அமைதியான பிறகு எந்த வனப்பகுதியில் விடுவிக்கலாம் என ஆலோசனை செய்து முடிவெடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. 12 பேரை தாக்கிக் கொன்ற ராதாகிருஷ்ணன் யானை பிடிபட்டிருப்பதால் அந்த பகுதி மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர்.
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணையலாம் என்று அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் தெரிவித்தார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், OPSஐ முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் EPS தரப்பு ஏற்குமா என்ற கேள்விக்கு பதில் கூற மறுத்துவிட்டார்.
எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணிக்கு வரலாம்.
ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளராக ஒத்துக்கிட்டாருன்னா வரலாமா கூட்டணிக்கு?
அதாவது இது குறித்து பொதுச் செயலாளர் முடிவு செய்வார்.
தவெக தலைவர் விஜய் அரைகுறையாக பேசுவதாகவும் இன்னும் பக்குவப்படவில்லை என்றும் வைகை செல்வன் விமர்சித்தார்.
நடிகர் விஜய் திட்டமிடாத ஒரு பிரச்சார வேள்வியாக இருக்கிறது. அது ஒரு இன்குபேட்டர் குழந்தையை போல இருக்கிறது, அவ்வளவுதான். அதாவது இன்னும் முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு தலைவர் அரைகுறையாக உளறி கொட்டுவதைத்தான் அவருடைய தேர்தல் பரப்புரையிலே பார்க்கிறோம்.
திண்டுக்கல்லில் நயன்தாராவை பார்ப்பதற்காக 60,000 பேர் திரண்டதாகவும் நடிகர்களை காண மக்கள் கூடுவது இயல்பு என்றும் அவர் கூறினார்.
டெல்லியில் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் டிடிவி தினகரன், OPS ஆகியோரை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டுவர முயற்சி செய்ய அறிவுறுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லியில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda இல்லத்தில் அவரை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலில் டிடிவி தினகரன், OPS ஆகியோரின் வாக்கு சதவீதத்தை கருத்தில் கொண்டு அவர்களை மீண்டும் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்றும் இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியதாக தெரிகிறது. அதிமுக உட்கட்சி விவகாரங்களில் தலையிடாமல் பாஜக கூட்டணியின் கீழ் பிரிந்து சென்றவர்களை கொண்டு வந்து கூட்டணியில் பாஜகவிற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் டிடிவி, OPS ஆகியோருக்கு தொகுதிகளை ஒதுக்க பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை டிடிவி தினகரனை சந்தித்து பேசிய நிலையில் டிடிவி தினகரன், OPS ஆகியோரை கூட்டணியில் இணைக்க JP Nadda அறிவுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு மின்வாரிய ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்யக்கோரி தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த அலுவலகத்தை மின்வாரிய ஊழியர்கள் முற்றுகையிட்டனர். 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்வோம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி அவர்கள் போராட்டம் நடத்தினர். போராட்டம் நடத்தியவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள பார்வதிபுரம் மின்வாரிய அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம் நடத்தினர். மதுரை அழகர் கோயில் சாலையிலிருந்து ஒப்பந்த ஊழியர்கள் பேரணியாக புறப்பட்டு கோப்புதூர் பகுதியில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஈரோடு மின்வாரிய அலுவலகம் முன்பு CITU தொழிற்சங்கத்தினர் மறியல் போராட்டம் நடத்தினர்.
தமிழகம் முழுவதும் மறியல் போர்.
ராணிப்பேட்டையில் 2ஆம் வகுப்பு மாணவர் கேக் சாப்பிட்டு உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் மகனின் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் தாமரைப்பாக்கத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவரது மகன் மிதுன். இவர் காவனூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல பள்ளிக்கு சென்ற மிதுன் மதிய உணவு இடைவெளியின் பொழுது வீட்டில் இருந்து கொண்டு சென்ற கேக் மற்றும் உணவினை சாப்பிட்டுள்ளார். அப்போது திடீரென முகம் வீங்கிய நிலையில் மிதுன் மயக்கமடைந்துள்ளார். ஆகவே சிகிச்சைக்காக ஆற்காடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர்.
சிறுவனின் மரணம் குறித்து காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் மிதுன் 4 நாட்களுக்கு முன்பு வாங்கிய கேக்கை சாப்பிட்டதால் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சிறுவனின் தந்தை மணிகண்டன் தனது மகனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறியுள்ளார்.
அங்கே வந்து பார்த்ததுக்கு தான் கழுத்தாண்ட இங்கே மார்பாண்ட ஒரு தழும்பு இருக்குது. என் பெண்ணுக்கு வந்து கூட அந்த கேக்கு தான் கொடுத்து அமிச்சேன். ஆனால் அவங்க காலையிலே சாப்பிட்டாங்க. அது சாப்பிட்டு எதுவும் ஆகலை அவங்களுக்கு. ஆனால் இவனுக்கு வந்து 11 மணிக்கு சாப்பிட்டான்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ஸு சொல்கிறாங்க. அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அது எனக்கு சந்தேகமாக இருக்குது.
மேலும் அதே கேக்கை சாப்பிட்ட அவரது மகள் நன்றாக இருப்பதாகவும் தனது மகனின் இறப்பிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
No, I know. It's just, I'm sorry, I'm the president. I'm really sorry. It's just that everything's in frozen right now. There's a motorcade coming right now. I'm sorry.
அமெரிக்காவில் அதிபர் டிரம்பின் பயணத்திற்காக பிரான்ஸ் அதிபர் மேக்ரானை நடுரோட்டில் அந்நாட்டு காவல்துறையினர் நிறுத்திய காட்சிகளே இவை. நியூயார்க் நகரில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் உரையாற்றிய பின் ஓய்வு எடுப்பதற்காக பிரான்ஸ் தூதரகத்திற்கு மேக்ரான் சென்று கொண்டிருந்தார். அப்போது டொனால்டு ட்ரம்ப் வருவதால் அனைத்து சாலைகளிலும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அந்த வழியில் வந்த மேக்ரானின் காரும் நிறுத்தப்பட்டது. சிறிது நேர காத்திருப்புக்கு பிறகு காரில் இருந்து இறங்கி வந்த மேக்ரான் நேராக போலீஸ் அதிகாரியிடம் சென்று ஏன் வாகனங்களை நிறுத்தி வைத்துள்ளீர்கள் என கேள்வி எழுப்பினார். அப்போது அதிபர் ட்ரம்பிற்காக வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது குறித்து போலீசார் விவரித்தனர். உடனே அங்கிருந்தவாறே டொனால்டு ட்ரம்பிற்கு மேக்ரான் போன் செய்து உங்களால் நடுரோட்டில் நிற்பதாகவும் உடனடியாக போக்குவரத்தை சரி செய்யுங்கள் என்றும் கிண்டலாக கூறினார்.
How are you? Guess what? I'm waiting in the street because everything is frozen for you.
எதிர்முனையில் இருந்து ட்ரம்ப் என்ன சொன்னார் என்று தெரியாத நிலையில் போனில் பேசியவாறே நடந்தே பிரான்ஸ் தூதரகத்திற்கு மேக்ரான் சென்றடைந்தார்.
தைவானில் ரகசா புயலால் கொட்டி தீர்த்த மழை மற்றும் நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கிழக்கு தைவானில் மணிக்கு 285 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய சூறாவளி காற்றால் குடியிருப்புகள், கட்டடங்களின் மேற்கூரைகள் காற்றில் பறந்தன. ஹாலியன் மற்றும் கான்சு பகுதியில் 60 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை கொட்டி தீர்த்ததால் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. ரகசா புயலால் கொட்டி தீர்த்த மழை மற்றும் நிலச்சரிவில் சிக்கி 2 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். மேலும் ஏரி உடைந்து ஊருக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் 30க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளனர். ரகசா புயல் மெல்ல தென்சீனாவின் குவாங்டாங் மாகாணம் நோக்கி நகர்ந்து வரும் நிலையில் அங்கிருந்த 3 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் ஹாங்காங்கில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் வணிக வளாகங்களில் திரண்ட மக்கள் அத்தியாவசிய பொருட்களை அதிகளவில் வாங்கிச் சென்றனர்.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் சூப்பர் 4 சுற்று ஆட்டத்தில் இந்தியா வங்கதேச அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் லீக் சுற்றுகள் நிறைவடைந்த நிலையில் அதில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம் அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெற்றன. இதில் தனது முதல் போட்டியில் பாகிஸ்தானை 6 விக்கெட் வித்தியாசத்தில் பந்தாடிய இந்தியா இன்று நடைபெறும் இரண்டாவது போட்டியில் வங்கதேசத்தை எதிர்கொள்கிறது. இந்திய அணியை பொறுத்தவரை பேட்டிங், பவுலிங் என இரண்டிலும் வலுவாக காணப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் களமிறங்கிய பும்ரா இன்றும் விளையாடினால் அது அணிக்கு கூடுதல் பலமாக அமையும். அதே நேரம் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் சிறப்பாக ஜொலிக்காத சஞ்சு சாம்சன் இன்றைய ஆட்டத்தில் மாற்றப்படலாம் என தெரிகிறது. மற்றபடி இந்திய அணியில் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது என கூறப்படுகிறது. அதே நேரம் வங்கதேச கேப்டன் லிட்டன் தாஸ் முதுகுவலியால் அவதிப்பட்டு வரும் நிலையில் அவர் மாற்றப்படலாம் என தெரிகிறது. இருப்பினும் அந்த அணியில் வேறு மாற்றங்கள் இருக்க வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. துபாயில் உள்ள சர்வதேச மைதானத்தில் இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு போட்டி தொடங்குகிறது.